Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிக்கிறேன். தேங்காவே இல்லாமல் வெறும் வெங்காயத்தை வச்சு சூப்பரான ஒரு நல்ல டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். நல்ல சூடான தோசையில் இந்த வேர்க்கடலை சட்னியை ஊற்றி அப்படியே அள்ளி எடுத்து பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா 2 தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Pan வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை போட்டுக்கலாம். வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. தீயை விடாமல் வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி வேர்க்கடலை வறுத்து வேர்க்கடலைனா வறுக்க வேண்டாம். வறுக்காத வேர்க்கடலைனா ஒரு வாட்டி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து வேர்க்கடலையை வந்து நல்லா ஆற வச்சுட்டு தொலியெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 8 பல் பூண்டு, 6 காஞ்ச மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி இலையும் போட்டு வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. எல்ஜி பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா கம கமன் வாசனையாக இருக்கும். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ வதக்குனதை ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை போட்டுக்கலாம். அடுத்து வதக்கி ஆற வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச வேர்க்கடலை சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இந்த வேர்க்கடலை சட்னியை வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி கெட்டியாக வச்சுக்கோங்க. இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதா இருந்தால் நல்லா தண்ணி தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. கடுகு உளுத்தம்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சதும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தாளித்து வச்சுருக்கிற தாளிப்பை சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி ரெடிங்க. இப்போ நல்லா சுட சுட தோசை போட்டு அதில் இந்த சட்னியை தாராளமாக ஊற்றி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா 2 தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. இந்த வேர்க்கடலை சட்னியை இட்லிக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம். திக்காக அரைச்சிங்கன்னா ரைஸ்க்கும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போலே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.